ஒன்று பேதுரு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தோராவது வசனம். ஆ,
இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள்.
இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள், ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு,
ஏனெனில் கிறிஸ்துவும் உங்களுக்காக பாடுபட்டு நீங்கள் தம்முடைய அடிச்சுவடுகளை
என்னங்க, அவருடைய அடிச்சுவடுகளை தொடர்ந்து வரும்படி.
தொடர்ந்து வரும்படி.
சொல்லுங்க, தொடர்ந்து வரும்படி. எதுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம்? அடிச்சுவடு அப்படின்னா என்ன? ஏற்கனவே அவர் நடந்து போன ஒரு பாதை இருக்குது. அந்த பாதையில தான் நீங்க என்ன பண்ணணும்? காலை வைக்கணும். வேற பாதையில காலை வச்சீங்கன்னா வேற பக்கம் போயிருவீங்க. இயேசு நடந்த வழியில தான் நீங்க நடக்கணும். சத்தமா சொல்லுங்க, இயேசு நடந்த வழியில தான் நீங்க நடக்கணும். வேற வழியில நாம நடக்க கூடாது. ஆமா, பார்த்தீங்கன்னா நிறைய கால் தடம் தெரியும். நீங்க நிறைய கால் தடம் இருக்குது. தயவு செஞ்சு வேண்டாங்க. இயேசு ஒருவரே என் மா முன்மாதிரி. ஹல்லேலூயா. நான் யாரை போல வாழ விரும்புகிறேன்? இயேசுவை போல வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு குறையும் இருக்காதுங்க. ஒரு குறையும் இருக்காதுங்க. தேவை தானாக சந்திக்கப்படும், குறைவுகள் நிறைவாக்கப்படும். ஒன்றுக்கு நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்குன்னு வீட்டிலே மலாக்கப்படுத்திட்டு இருக்கக்கூடாது. என்ன பண்ணக்கூடாதுங்க? ஆமாம் ஆமாம், செய்ய வேண்டிய வேலையை செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. கவனிங்களே, நம்ம நாம் எதுக்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? தேவனோடு ஐக்கியமாயிருந்து அவர் அவர் அடிச்சுவடுகளில் நடக்கும்படிக்கு அவர் ஒரு மாதிரியை, முன்மாதிரியை வைத்து போயிருக்கிறார். ஆகவே நாம் பேசுறது, செய்யறது, சொல்றது எல்லாம் யார் மாதிரி இருக்கணும்? இயேசுவை போல இருக்கணும். சத்தமா ஆமென், ஹல்லேலூயா. ஆமாம், நான் ஒரு இன்னைக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் வேதத்தை வாசித்து நான் தியானம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது ஒரு காரியத்தை நான் இயேசுநாதுகிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். அதை உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புகிறேன். ஆமாம், கவனிங்க. உலகம் நம்மை குறித்து நல்லதும் சொல்லும், கெட்டதையும் சொல்லும்.
நல்லதையும் சொல்லும். ஆமா, இன்னும் சொல்ல போனா நீங்க யார் என்பதை மாற்றி சொல்லும். இந்த உலகம் நீங்கள் யார் என்பதை மாற்றி சொல்லும். சில நேரங்களில் இதே உலகம் நீர் யார் என்பதையும் சரியாகவும் சொல்லும். அப்போ நீங்க எப்படி நடந்துக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். உலகம் நீங்க யார் என்பதை குறித்து தவறாகவும் சொல்லும், சரியாகவும் சொல்லும். தவறா சொல்லும் போது நாம் எப்படி நடந்துக்கிறோம், சரியா சொல்லும் போது எப்படி நடந்துக்கிறோம், இதுதான் இயேசு கிறிஸ்து இருந்து நாம கத்துக்கிற இன்னைக்கு ஒரு பாடம். இப்ப இயேசுநாதர் எப்படி நடந்து கொண்டார் பார்க்கலாமா? சரி, மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம், மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் அறுபத்தி ரெண்டாவது வசனம், அறுபத்தி மூன்றாவது வசனம்.
அப்பொழுது பிரதான ஆசாரியன் எழுந்திருந்து
அப்பொழுது பிரதான ஆசாரியன் எழுந்திருந்து அவரை நோக்கி,
அவரை நோக்கி, இவர்கள் உனக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுகிறதை குறித்து
இவர்கள் உனக்கு விரோதமாய் சாட்சி சொல்லுகிறதை குறித்து
நீ ஒன்றும் சொல்லுகிறதில்லையா என்றார்.
நீ ஒன்றும் சொல்லுகிறது இல்லையா? இப்ப விசாரணையில நிக்க வச்சிருக்கிறாங்க, கோர்ட்ல நிக்கிறாரு. எங்க நிக்கிறாருங்க? இயேசு ஒரு கோர்ட்ல நிக்கிறாரு. இப்ப விசாரணை நடக்குது. விசாரணையில இயேசு கிறிஸ்து மேல தப்பு தப்பா அபாண்டமான பொய்ய போடுறாங்க. ஆனா இயேசு என்ன செய்யல? வாயே திறக்கல. சத்தமா சொல்லுங்க. நாம இயேசு மேல பொய்யான குற்றச்சாட்டுகளை ஏராளமா சொல்றாங்க. இப்ப இயேசு அந்த இடத்துல உண்மையிலேயே என்ன பண்ணியிருக்கணும்? இல்லை, நீங்க சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு அவர் என்ன பண்றணும்? நிரூபிப்பதற்கான வார்த்தைகளை அவர் பேசியிருக்கணும், அல்லது சாட்சிகளை அவர் என்ன பண்ணியிருக்கணும்? கொண்டு வந்து நிறுத்தி இருக்கணும். என்ன பண்ணார் கவனிங்க, அடுத்த வசனத்தை படிங்க.
இயேசுவோ பேசாமல் இருந்தார்.
இயேசுவோ, சத்தமா சொல்லுங்க, எப்ப பேசாம இருந்தாரு?
பொய் சொல்லும்
இயேசு வாயே திறக்கல.
பேசல,
இனிமே என்ன பண்ண போறீங்க நீங்க?
பொய் பொய் குற்றச்சாட்டு
உங்களை குறித்து பொய்யா பேசுறாங்க, என்ன பண்ண போறீங்க?
பேசாமல்
எப்படியாவது இல்லை இல்லை அதை நான் மாத்தியே காட்டணும், நான் உத்தமி, நான் நேர்மையானவன், நான் இப்படியெல்லாம் செய்யலை அப்படின்னு சொல்லி எப்படியாவது என்ன பண்ணிடணும், நிரூபிச்சிடணும்னு சொல்லி வாயை திறப்பீங்களா?
நிரூபிச்சு காட்டு. திறக்க மாட்டோம்.
திறந்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண மாட்டார். விளங்குதா நான் சொல்றது? விளங்குதா விளங்கலையா? இங்க விளங்குறவங்க அல்லையே சொல்லுங்க. கவனிங்க, நீங்க யுத்தம் பண்ண போறீங்களா? உங்க நியாயத்தை கர்த்தர் வெளியே கொண்டு வர போறாரா? நீங்க கொண்டு வர போறீங்களா? அப்ப கர்த்தர் தான் எனக்காக யாவற்றையும், வசனம் மட்டும் நாம சொல்றோம், கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார். ஆனா பிரச்சனை வரும்போது நானே எல்லாத்தையும் பார்த்துக்குவேன். இல்லைங்க, என்னுடைய நியாயத்தை கர்த்தர் பட்ட பகலை போல வெளியே கொண்டு வருவார். ஹல்லேலூயா. சார், இன்னொரு இடத்துல பாருங்களேன், இன்னொரு இடத்துல நான் சொல்ல மார்க்கு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் ஐ பதினைந்தாம் அதிகாரம், மார்க்கு பதினைந்து மூணு நாலு அஞ்சு.
பிரதான ஆசாரியர்கள் அவர் மேல் அநேகம் குற்றங்களை சாட்டினார்கள்.
என்ன பண்ணாங்களா? இந்த இடத்துல வந்துருச்சா? எத்தனை குற்றம்? ஆ,
அவரோ மாறுதரம் ஒன்றும் சொல்லவில்லை.
அவரோ மாறுத்தரம். ஆ,
அப்பொழுது பிலாத்து மறுபடியும் அவரை நோக்கி,
இப்ப பாருங்க, இப்ப முதல்ல யாரு கேட்டது?
பிரதான ஆசாரியர்
பிரதான ஆசாரியர்கள் கேட்குறாங்க. ஏப்பா உன் மேல ஜனங்க எவ்வளோ குற்றம் சுமத்துறாங்க, நீ வாயவே திறக்க மாட்டியா, சொல்ல மாட்டியா, இதுக்கு மாறுத்தரம் சொல்ல மாட்டியா, பதில் சொல்ல மாட்டியானா? அதுக்கு கூட அவர் என்ன பண்ணலைங்க, வாயே பேசல, ரொம்ப அமைதியா இருக்கிறாரு. இப்போ விசாரணை அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு. ஆமா, சென்னை கோர்ட்ல இருந்து டெல்லி கோர்ட்டுக்கு போன மாதிரி, உயர் நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போன மாதிரி. ஆமா, இப்ப பிலாத்து விசாரிக்கிறான். ஏராளமான குற்றம் மேல என்ன பண்றாங்க, இயேசு மேல வைக்கிறாங்க.
சாட்டுகிறார்கள்.
படிங்க படிங்க.
அவர் இவர்கள் உன்மேல் எத்தனையோ குற்றங்களை சாட்டுகிறார்களே,
உன்மேல் எத்தனையோ குற்றங்களை சாட்டுகிறார்களே,
அதற்கு நீ உத்தரவு ஒன்றும் சொல்லுகிறதில்லையா
நீ உத்தரவு ஒன்றும் சொல்லுகிறதில்லையா என்று கேட்டான்.
என்று கேட்டான். இயேசுவோ அப்பொழுதும்
இயேசுவோ அப்பொழுதும் உத்தரவு ஒன்றும் சொல்லவில்லை.
உத்தரவு ஒன்றும் சொல்லவில்லை.
கவனிங்க, கர்த்தர் பார்த்துக்குவார், கர்த்தர் பார்த்துக்குவார் அப்படின்னு நீங்க எப்படி இருக்கணுங்க? அமைதியா இருக்க இயேசு மூலமா கத்துக்குங்க. இயேசு இப்போ வாயை திறந்து பேசியிருக்கலாம்ல. இயேசுநாதரால் நிரூபிக்க முடியுமா, நிரூபிக்க முடியாதா? இவங்க சொல்ற குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் அந்த நான் சொல்றதை புரிஞ்சுக்குங்களேன்.
ஒருத்தி கையும் களவுமா விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்டுட்டா. ஆமா தானே? இயேசுநாதர்ட்ட கொண்டு வந்துட்டாங்கல்ல. கொண்டு வந்து என்ன சொல்றாங்க? இவ இப்படி பாவம் செஞ்சுட்டா, நம்ம நாட்டு சட்டத்தின்படி, நம்ம மத சட்டத்தின்படி இவளை எல்லாரும் என்ன பண்ணணும்? கல்லெறிஞ்சு கொல்லணும். ரபி நீங்க இப்ப என்ன சொல்ல போறீங்க அப்படின்னா, இவர் உட்கார்ந்து என்ன பண்ணிட்டே இருக்கிறாருங்க? கீழே என்ன எழுதுனாருன்னு தெரியல, எழுதிக்கிட்டே இருக்கிறார். ஓயாம அவர் என்ன பண்றாங்க? துன்புறுத்துறாங்க. அப்ப சொல்றாரு, உங்கள பாவம் இல்லாதவன் கல்லெறிங்கடா, முத கல்ல போடுங்கடா அப்படின்ட்டாரு. இப்போ ஒவ்வொருத்தனும் இப்போ என்ன செய்யப்படுறான்? பாவ உணர்வு அடைகிறான். எங்கிட்ட பாவம் இல்லை அப்படின்னு சொல்ற தகுதி எங்கிட்ட இல்லை, முத கல்ல போடுற தகுதி எங்கிட்ட இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிறியோரிலிருந்து பெரியோர் வரைக்கும் போயிட்டாங்க. இந்த வேலையை யார் செஞ்சா? யாருங்க செஞ்சா? அவன் மனசாட்சி தூண்டி விட்டது யாருங்க? இயேசுநாதர் தான். அல்லேலூயா. இப்ப அந்த வல்லமை அவருக்கு இருக்கா? அந்த பவர் அவருக்கு இருக்குதா? இப்ப இயேசுநாதர் இந்த இடத்துல அந்த வல்லமையை பயன்படுத்தியிருந்தாருன்னா ஒரு ஆள் அந்த இடத்துல நிக்க முடியுமா? சொல்லுங்க. ஏன் பயன்படுத்தல? தன்னுடைய வாழ்க்கையில தேவன் நியமித்த பாதையில நான் போக விரும்புறேன். அல்லேலூயா. என்னுடைய வல்லமையை பயன்படுத்தி நான் அதில் தப்பிச்சு வர விரும்பல. ஆமா, என்னுடைய ஆற்றலை பயன்படுத்தி, என்னுடைய ஆவிக்குரிய வரங்களை பயன்படுத்தி நான் எஸ்கேப் ஆக விரும்பல. கடவுள் என்னை இந்த பாதையில தான் நடத்துகிறார் என்பதை அவர் உணர்ந்தபடியினால தன்னை முழுவதும் அதற்கு ஒப்பு கொடுத்தார். அல்லேலூயா. பிரியமானவர்களை, நான் உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, நீங்க நடந்து போற பாதையை கர்த்தர் தான் உங்களுக்கு அனுமதிச்சிருக்கிறாருன்னா நீங்க என்ன பண்ணணும்? அமைதியா இருந்தீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. ஆர்ப்பாட்டம் பண்ணுனீங்கன்னா ஜெயிக்க முடியாது. இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் என்னென்ன ஆர்ப்பாட்டம் நடக்குது தெரியுமா? ஆனா இயேசு எப்படி இருந்தாருங்க? அமைதியா இருந்தார். ஏன்? அவர் மேல சொல்லப்பட்டதெல்லாம் பொய். பொய்க்கு நாம் என்ன பண்ண வேண்டியதில்லை? நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. யார் பார்த்துக்குவா? கர்த்தர் பார்த்துக்குவா. சத்தமா சொல்லுங்க, என்னுடைய எல்லா காரியத்தையும் யார் பார்த்துக்குவா? கர்த்தர் பார்த்துக்குவா. சத்தமா சொல்லுங்க மறுபடியும். ஆமா, யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீ.
யெகோவா
யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீ.
ஈரே எல்லாமே
கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா,
கலங்கலப்பா நாங்க கலங்கலப்பா, கர்த்தர் நாமம் என் புகலிடமே, கருத்தோடு துதித்திடுவேன்.
ஹல்லேலூயா. பாட்டு பாடுறோம், ஆனால் பார்த்துக்குவாரான்னு நம்ம என்ன பண்ண முடியறதில்ல, பொறுமையாக இருக்க முடியறதில்ல. சரி, இப்போ இயேசு கிறிஸ்து வேத பாரகர்கள் குற்றப்படுத்தும் பொழுதும் ஜனங்க குற்றப்படுத்தும் பொழுதும் அவர் பேசலை. பிலாத்துக்கு முன்னால் நிற்கும் போதும் அவர் என்ன பண்ணலைங்க, பேசலை. சரி, இப்போ வாங்க மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் அறுபத்தி மூணு அறுபத்தி நாலு. மத்தேயு இருபத்தி ஆறு.
இயேசுவோ பேசாமல் இருந்தார். அப்பொழுது பிரதான ஆசாரியன் அவரை நோக்கி,
அப்பொழுது பிரதான ஆசாரியன் அவரை நோக்கி,
நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துதானா?
நீர் தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துதானா?
அதை எங்களுக்கு சொல்லும்,
அதை எங்களுக்கு சொல்லும் என்று கேட்கிறான். இப்ப என்ன கேட்கிறான்? நீ கிறிஸ்துவா, நீ மேசியாவா, நீ அபிஷேகம் பண்ணப்பட்டவரா அப்படின்னு சொன்ன உடனே இப்ப டபால்னு பதில் வெடிக்குது பாருங்க.
அதற்கு இயேசு நீர் சொன்னபடிதான்.
அதற்கு இயேசு நீர் சொன்னபடிதான். சொல்லுங்க, குற்றச்சாட்டுக்கெல்லாம் பதிலே பேசல. ஆனா நீ கிறிஸ்துவான்னு சொன்ன உடனே, ஆமா நான் யாரு? கிறிஸ்து. அப்ப நீங்க என்ன பேசணும்? நீங்க என்ன பேசணும்? ஏன் நீங்க பிரச்சனையை ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்க என்ன பேசணும்? நீங்க யாருங்கிறத முதல்ல நீங்க அறிஞ்சு பேசணும். இப்ப இயேசுவுக்கு தான் யாருங்கிறது தெரியுது. தான் யாரு? மேசியா, நான் அபிஷேகம் பண்ணப்பட்ட தேவனுடைய குமாரன், நான் கிறிஸ்து என்பதை அவர் நன்றாக அறிந்திருந்தார். ஆகவே நீங்கள் உங்களை யார் என்று அறிந்திருக்கிறீர்கள். நான் தேவனால் மீட்கப்பட்டவன், நான் தேவனால் மீட்கப்பட்டவள். தயவு செஞ்சு சொல்லுங்க, பிரச்சனை உங்களுக்கு முன்னால தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்குது, தேவை மிகப்பெரிய தேவையில நிற்கிறீங்க, மிகப்பெரிய போராட்டத்துக்கு மத்தியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்போ உங்களை குறிச்சான உண்மையை நீங்க சத்தமா வாயை திறந்து பேசணும். நான் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், நான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவன், நான் தேவனால் அழைக்கப்பட்டவன், நான் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டவன், நான் நீதிமான், நான் நீதிமான். ஹல்லேலூயா. வேதம் உங்களை குறித்து என்னெல்லாம் சொல்லுகிறதோ அதெல்லாம் நீங்க சத்தமா உங்க வாயினால நீங்க சொல்லணும், நீங்க சொல்லணும். அதை தான் இயேசு இந்த இடத்துல நமக்கு கற்றுக் கொடுத்து போயிருக்கிறாரு. ஹல்லேலூயா. நாம இதை பேசுறது இல்லை.
பேச வேண்டியதெல்லாம் பேசுறதில்லை. வியாதியா இருக்குது, இப்ப என்ன பேசணும்? அவருடைய தழு வாதை என் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பனுக்கு நேரிடாது, அவருடைய தழும்புகளால சுகமாக்கப்பட்டிருக்கிறேன். சொல்லுங்க. சொன்னோர்னு நடந்துருமா சார்? இப்போ ஒரு தேவனுடைய குமாரன் சொன்ன விட்டுட்டாங்களா சார்? நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், நீ சொல்லுகிறபடிதான் நான் கிறிஸ்து தான் அப்படின்னு சொன்னோன்னே அப்பா அப்போ போப்பா சாமி அப்படின்னு விட்டுட்டாங்களா? சொல்லுங்க. ஏன் இங்கேயோ கவனம் எங்கேயோ இருக்குது உங்களுக்கு? விட்டுட்டாங்களா? இல்ல. கவனிங்க, விடல. ஆனா அவர் கிறிஸ்து நிரூபிக்கப்பட்டாரா இல்லையா? நிரூபிக்கப்பட்டாரா இல்லையா? யாரால நிரூபிக்கப்பட்டார்? பிதாவினால் நிரூபிக்கப்பட்டார். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் கொடிய வியாதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? கொடிய தரித்திரத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? கொடிய கடன் பிரச்சனையில் இருந்து கொண்டிருக்கிறீர்களா? அசையாமல் உங்களுடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் உறுதியாய் நில்லுங்கள். கர்த்தர் உங்களுக்காய் ஜெயம் எடுப்பார். சோர்ந்து போகாம உங்க அறிக்கையை அறிக்கையிட்டுக்கிட்டே இருங்க. உங்க நம்பிக்கையை அறிக்கையிட்டுக்கிட்டே இருங்க. உங்க விசுவாசத்தை அறிக்கையிட்டு கொண்டே இருங்க. நான் தேவனால் மீட்கப்பட்டவன், நான் தேவனால் மீட்கப்பட்டவன், இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நான் கழுவப்பட்டிருக்கிறேன், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என் மேல் இருக்கிறது, அவருடைய தழும்புகளால நான் சுகமாக்கப்பட்டிருக்கிறேன், அவருடைய தழும்புகளால நான் சுகமாக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி நீங்க சொல்லிக்கொண்டே இருங்கள். ஒரு நாள் நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீர்கள். ஹல்லேலூயா. யோசேப்பு ஒரு சிறு வயதில சின்ன பையனா இருக்கும்போது கர்த்தர் அவனுக்கு ரெண்டு சொப்பனங்களை கொடுத்தார். அவன் சொல்லிக்கொண்டே இருந்தான். சொல்ல சொல்ல அவனுடைய நிலைமை படுமோசமானது. ஆனால் அவன் சொல்லுவதையோ தியானிப்பதையோ அவன் நிறுத்தவே இல்லை. வேதத்தில் எங்க இருக்கு சார்னு கேட்டுறாதீங்க. அதே நோக்கத்தோடு வாழுகிறான். வசனம் அவனை புடமிட்டு கொண்டே இருந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. வசனம் என்றால் அன்றைய காலகட்டத்திலே பைபிள் கிடையாது. தேவன் பேசுகிற வார்த்தை தான் அவனுக்கு வசனம். ஆகவே தேவன் அவனுக்கு திரும்ப திரும்ப சொப்பனத்தை ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. திரும்ப திரும்ப அவன் மேல் குற்றச்சாட்டுகள், அவன் மேல் வீண் பழிகள் அவன் மேல் வருகிறது. அவன் நிரூபிக்க துடிக்கவில்லை. நான் நிரபராதி என்பதை காட்ட விரும்பவில்லை. தேவன் என்னோடு இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, யோசேப்போடு கர்த்தர் இருந்தார் என்று சொல்லுகிறது. ஆகவே திரும்ப திரும்ப அவன் தியானிக்கிறான். என்னோடு ஆண்டவர் இருக்கிறார், எனக்கு சொப்பனத்தை கொடுத்தவர், எனக்கு தரிசனத்தை கொடுத்தவர், எனக்கு வார்த்தையை கொடுத்தவர், அந்த வார்த்தையை என் வாழ்க்கையில நிறைவேற்றுவார்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விடாம சொல்லிக் கொண்டே இருக்கிறான், விடாம தியானித்துக் கொண்டே இருக்கிறான், விடாம அந்த வசனம் அவனை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் வந்தது, அவன் பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்துல, ஆமென், ரதத்துல உட்கார்ந்து தேசத்தை சுற்றி பார்க்கிறவனாய் அதிகாரம் உள்ளவனாய் புறப்பட்டு போனான். ஒரு நொடியில் அவனுடைய வாழ்க்கை மாறுச்சு. எனக்கு பிரியமானவர்களே, உங்க நம்பிக்கை அறிக்கையிடுகிறதுல ஆமென் அசைவில்லாமல் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். போராட்டங்கள் வரலாம், நீங்க சொல்ல சொல்ல உங்கள் பிரச்சனை அதிகமாகலாம், உங்களுடைய வேதனை அதிகமாகலாம், உங்கள் பாடுகள் அதிகமாகலாம். நிறுத்தக்கூடாது. திரும்ப பேசுங்க. நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவன், நான் அபிஷேகம் பண்ணப்பட்டவள், கர்த்தருடைய ரத்தம் என் மேல் இருக்கிறது, நான் ரத்த கோட்டைக்குள்ள இருக்கிறேன், நான் தேவனுடைய கரத்துக்குள்ள இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருங்கள். தேவன் அந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில நிறைவேற்றுவார். ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. ஆமா, கவனிங்க. லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இருபத்தி மூணுல ரெண்டாவது வசனம் மூணாவது வசனம். லூக்கா இருபத்தி மூணு ரெண்டு மூணு.
இவன் தன்னை கிறிஸ்து எண்ணப்பட்ட ராஜாவென்றும் ராயருக்கு வரி கொடுக்க வேண்டியதில்லை என்றும் சொல்லி ஜனங்களை கலகப்படுத்த கண்டோம் என்று அவர் மேல் குற்றம் சாட்டத் தொடங்கினார்கள்.
ம் ம் ஆ ஆ
பிலாத்து அவரை நோக்கி, நீ
நல்லா கவனிக்கணும். தப்பு தப்பா சொல்றாங்க. தப்பா சொல்லும் போது அதுல ஒரு வார்த்தையை உண்மையை சேர்த்து சொல்றாங்க. கவனிச்சிங்களா?
இவன் தன்னை கிறிஸ்து கிறிஸ்து எண்ணப்பட்ட எண்ணப்பட்ட ராஜாவென்றும்
இவர் யாரு? தன்னை கிறிஸ்து ராஜான்னு சொல்றாரு. வரி கட்ட தேவையில்லைன்னு என்ன பண்றாருங்க?
தேவையில் வேண்டியதில்லை என்று ஜனங்களை கலகப்படுத்த கண்டோம்.
சலங்களை கலக. இது இது தவறான வார்த்தை. ஏன்னா அவரே வரி கட்டினாரு. பேதுரு ஒரு மீன் பிடிச்சி ஒரு வெளிப்பணத்தை எடுத்து பேதுருக்காகவும் தனக்காகவும் அவர் என்ன பண்ணாருங்க?
வரி கட்டுறார்,
இப்ப சொல்லலாம்ல அவரு, நான் நான் கட்டியிருக்கிறேன், ரெசிப்ட் இருக்குது பாரு ராஜா சொல்லியிருக்கலாம்ல. சாட்சிக்கு பேதுரு கூப்பிட்டுருக்கலாம்ல, அந்த பில் கலெக்டரை கூப்பிட்டுருக்கலாம்ல. யாரையும் அவர் என்ன பண்ணல, கூப்பிடல.
கூப்பிடல.
ஆனா அங்க ஒரு உண்மை இருக்குது. இவர் யாரு?
கிறிஸ்து எண்ணப்பட்ட
ராஜா. சொல்லுங்க, ராஜா.
ராஜா.
இப்ப பாருங்க, பிலாத்து இந்த வரி கட்ட வேண்டியதுல கலகப்படுத்துகிறான் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் விட்டுட்டாரு. என்ன கேள்வி கேட்கிறாரு?
பிலாத்து அவரை நோக்கி, நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டான்.
பிலாத்து அவரை நோக்கி, நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டான்.
அவர் அவனுக்கு பிரதியுத்தரமாக,
அவர் அவனுக்கு பிரதியுத்தரமாக, நீர் சொல்லுகிறபடிதான்.
நீர் சொல்லுகிறபடிதான் என்றார்.
ஹல்லேலூயா. எப்படி சொல்றாருங்க? நீ சொல்ற மாதிரியே தான் நான் யாரு? நான் ராஜா. சத்தமா சொல்லுங்க, நான் யாரு? ஆனா அவர் நிலைமை எப்படி இருக்குது? கையெல்லாம் கட்டப்பட்டு ஒரு கைதியாக நின்று கொண்டிருக்கிறார். ஆனா அவர் பேசுறது என்ன? நான் ராஜா. சத்தமா சொல்லுங்க. நிலைமை என்ன?
கைதி. மரணத்திலிருந்து அடுத்து தப்பு வைக்கிறதுக்கு ஆளு யாருமே இல்லை. அடுத்தது அவருக்கு விழப்போறது அடி, சவுக்கடி, சிலுவை, காயம், பாடு, எச்சில் துப்புறது, முடியை பிடிச்சு இழுக்க போறது, இதெல்லாம் நடக்கணும் தெரியும். ஆனா என்ன பேசுறாரு? நான் யாரு? ராஜா. நான் யாரு? ராஜா. நான் யாரு? ராஜா. ஹல்லேலூயா. இப்ப நீங்க என்ன பேச போறீங்க? நீங்க என்ன பேச போறீங்க? ஐயோ, நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. வேதம் உங்களை குறிச்சு என்ன சொல்லுதுங்கிறத பேசுங்க. விளங்குச்சா? விளங்கி போச்சா? விளங்கி போச்சு. எழுந்திருப்போமா? எழுந்திருப்போமா? தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் பேசுங்களேன். இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.